ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து அப்பளம் 1 மணி நேரத்தில் எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். குட்டீஸுங்களுக்கு பொதுவாக அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து சாப்பாட்டோட ஒரு அப்பளம் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் 2 கைப்பிடி அளவு சாதம் வந்து எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. கடையில் போய் வாங்காமல் வீட்டிலையே அதுவும் 1 கப் உளுந்து வச்சுட்டு நம்ம 1 மணி நேரத்தில் சுலபமாக அப்பளம் செய்யலாம் அப்படின்றத கேட்கும்போதே ரொம்ப ஜாலியாக இருக்குல்ல. எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோம் வாங்க. இந்த அப்பளம் செய்கிறதுக்கு நாங்கள் 200 கிராம், அதாவது 1 கப் போல் உளுந்த மாவை வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சு எடுத்து மிக்சியில் வந்து நல்லா நம்ம அரைச்சிக்கணும். இந்த மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும், கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. அதனால் நல்லா போட்டு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 200 கிராம் அளவு உளுந்துக்கு வந்து நமக்கு 50 அப்பளம், ஸ்மால் அப்பளம் போல் வரும் நமக்கு. இதை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு குட்டி கிண்ணத்தில் 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் அளவு உப்பு, 3/4 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து உளுந்த மாவில் போட்டு அதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைங்க. மாவு வந்து நல்லா கட்டியாக இருக்கணும், லூஸாக பிசையக்கூடாது. நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவு நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. அதை மாவில் நல்லா பெரட்டி நம்ம இப்போ வந்து இடிக்க போகிறோம். எப்படி இடிக்கலான்னு பார்ப்போம். இந்த மாவை வந்து நம்மளோட கவுண்டர் டாப்லேயே வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம நல்லெண்ணெய் தடவி இருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் தடவுறோம். அதை வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவு வந்து நல்லா அப்படி கெட்டியாக இருக்கணும். நம்ம அடிக்க அடிக்க அது நல்லா சாஃப்டாக ஆகும். ஸோ இந்த மாதிரி நல்லா மடிச்சுட்டு திரும்பவும் இடிப்பான் ஏதாவது வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. இது வந்து இடிக்கிற ப்ராசஸ் மட்டும்தான் வந்து நம்ம பார்த்து பண்ணணும். இதே மாதிரி நம்ம வச்சுருக்க நல்லெண்ணெய் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டு இடித்து அந்த நல்லெண்ணெய் ஃபுல்லாக அப்சார்ப் ஆனோன்னா திரும்ப போட்டு அந்த மாதிரி நல்லா ஃபுல் எண்ணெயும் காலியானோன்னே இந்த மாதிரி கையிலேயே அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு அதை நல்லா வந்து உருட்டிக்கோங்க. நல்லா நீல வாக்கில் இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீளம் ஒன்றாப்பில் வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நீட்டமாக இந்த மாதிரி உருட்டிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து ஈக்குவல் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உருட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
கொஞ்சம் பெருசாக இருக்குது கொஞ்சம். போதும் போதும் அப்படி.
நம்ம வந்து உருட்டும் போது டஸ்ட் பண்ணுறதுக்கு மைதா மாவு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெட்டி வச்சதை இந்த மாதிரி உருட்டிட்டு மைதா மாவு போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ தின்னாக வந்து உங்களால் இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக நீங்கள் வந்து இழுத்துக்கோங்க.
பூரா சின்னதாக இருக்கு.
சைட்லாம் வந்து நமக்கு நல்லா ஸ்மூத்தாக கடையில் வாங்குற மாதிரியே வேணும் அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதாவது மூடி இருக்கும் இல்லையா, அந்த மூடி வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வந்துடும். நீங்கள் வந்து சைடை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக எடுத்துக்க ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அந்த சைடையும் அப்படியே காய வச்சு நம்ம பொரிச்சிக்கலாம். அதை வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்ல. நம்ம வந்து எல்லா அப்பளத்தையும் நல்லா இழுத்துட்டோம். இப்போ பிளேட்டில் வச்சு காய வைக்கிறோம். வெயிலில் காய வைக்கணும் அப்படின்னா ஒரு சைடு வந்து 5 நிமிஷம் காஞ்சா போதும். அதே மாதிரி திருப்பி வச்சு இன்னொரு சைடு 5 நிமிஷம் காயணும். இப்போ வந்து நம்ம நிழலில் காய வைக்கிறனால ஒரு சைடு 15 மினிட்ஸ் காஞ்ச பிறகு இன்னொரு சைடு திருப்பி போட்டு 15 மினிட்ஸ் காஞ்சா போதும். அவ்வளோதான், நல்லா நம்ம கடையில் வாங்குகிற அப்பளம் மாதிரியே உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம எண்ணெயை சூடு வச்சுட்டு நம்ம பொரிச்சிட வேண்டியது தான். பாருங்கள், எவ்வளோ நல்லா நல்லா ஃப்ளஃபியான டேஸ்டியான சூப்பரான அப்பளம் வந்து நமக்கு வீட்டிலையே தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வர அப்பளத்தை வந்து கேரளாவில் பப்படம்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து வெளியிலையும் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சும் ஸ்டோர் பண்ணலாம். ஸோ நம்ம 200 கிராம் நம்ம வந்து யூஸ் பண்ணோம் உளுந்து, அதுக்கு நமக்கு வந்து 50 இந்த அளவு சைஸ் அப்பளம் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. வீட்டிலேயே பண்ணும்போது நமக்கும் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ ஈஸியான ரெசிபி தான். 1 ஹவரில் நமக்கு வந்து சுலபமாக தயாராகிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.